வணக்கம், நான் உங்க Tiruchendur Christy பேசுறேன். இந்த லைவ் வீடியோ பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லா வீடியோலையும் நான் வந்து அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல முடியல, அதனால இந்த வீடியோலயே சொல்லிக்கிறேன். லைவ் வீடியோனாலே எங்க சேனலை பொறுத்த வரைக்கும் பொதுவாக நம்ம ஈட்டிங் சேலஞ்சஸ் தான் வந்து போட்டுட்டு இருக்கோம். இந்த வீடியோல ஈட்டிங் சேலஞ்சஸ் இல்லாம நம்ம சாதாரணமா நான் பேசுறது லைவ் வீடியோ வந்து ரொம்ப ரேரா தான் நம்ம சேனல்ல இருக்கும். அப்படிதான் இதுவும் கூட. இந்த லைவ் வீடியோல நான் சில திங்ஸ் வாங்கியிருக்கேன். அந்த திங்ஸை வந்து இந்த லைவ் வீடியோல காமிக்கேன். எப்படியும் வந்து காலையில நேரம் அப்படின்றதுனால நிறைய பேர் இந்த உடனே நான் பேசுற நேரத்துல பார்க்க மாட்டீங்க. இருந்தாலும் நம்ம சேனல்ல பாக்குறவங்க சாயங்காலம் போல பார்க்கும்போது என்ன சொல்லியிருக்கேன், என்ன திங்ஸ் எல்லாம் காமிச்சிருக்கேன் அப்படின்றத பிறகு ப்ளே பண்ணி பார்ப்பீங்க. அதுக்காக தான் இதுல வந்து நான் சொல்ல வேண்டிய சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு அக்டோபர் 1ஆம் தேதி முதல் நாள், இந்த மாசத்துடைய முதல் நாள் நம்ம வந்து ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாருக்குமே இந்த வீடியோ பாக்குற எல்லாருக்குமே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமையணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நானுமே காலையிலே குளிச்சு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு அதே மாதிரி நிறைய பேர் எடுத்துட்டீங்கன்னா லீவ்ல வந்திருப்பீங்க. அதாவது ஸ்கூல்ல ஒர்க் பண்ணுவீங்கல்ல, ஸ்கூல்ல ஒர்க் பண்ற டீச்சர்ஸா இருந்தாலும் சரி, அப்படி ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாலும் நிறைய பேர் லீவ்ல இருப்பீங்க. அந்த லீவ் வந்து உங்களுக்கு நல்லா சந்தோஷமானதா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிக்கிறேன். என்னென்ன திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி இப்போ உங்களுக்கு இந்த இதுல காமிப்பேன். பிறகு ப்ளே பண்ணி பாக்குறவங்க என்னதுன்னு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். என்னதுன்னா ஃபர்ஸ்ட் இந்த மொத்தம் 3 கவர் இருக்கு. அதே மாதிரி எதுவும் கேட்கணும் அப்படின்னாலும் இந்த லைவ் வீடியோல வந்து சேட் உங்களுக்கு வந்து அது ஓப்பன் ஆகி தான் இருக்கும். அதை நீங்க வந்து கேட்கலாம், தாராளமா வந்து கேட்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வாங்கியிருக்கிற திங்ஸ்ல இது எல்லாமே எடுத்துக்கிட்டா ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் வாங்க மாட்டேன். நிறைய வாங்கியிருக்கேன்னு ஹாய் மேம் அப்படின்னு சொல்லி பிளெஸ்ஸி கே பிளெஸ்ஸினா பிளெஸ்ஸி மேம் போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஹாய். கையில இன்னொரு மொபைல் எடுத்துட்டு உட்காரணும்னு நினைச்சேன். ஏன்னா அதெல்லாம் நம்மளுக்கு கமெண்ட் வாசிக்க கொஞ்சம் ஈஸியா இருந்த மாதிரி இருக்கும். இப்படி பக்கத்துல வந்து வாசிக்கிறதோட அது ஈஸியா இருந்த மாதிரி இருக்கும். இருந்தாலும் ஹாய், எப்படி இருக்கீங்க? இது வாங்கியிருக்கேன். எல்லாமே எடுத்துட்டோம்னா ரொம்ப நிறைய ரூபாய்க்குலாம் வாங்கல. சில பேர்லாம் என்னுடைய இயரிங்ஸு அப்புறம் நெக்லஸ் செட்லாம் பார்க்கும்போது நிறைய ரூபா வந்து வேஸ்ட் ஆக்குறேன் அப்படிலாம் சில பேர் மனசுல நினைச்சாலும் நினைச்சிருக்கலாம். சில பேர் நேர்லயே சொல்லியிருக்கீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஹாய் அப்படின்னு சொல்லி தினேஷ், மிஸ்டர் RS Dinesh அப்படின்ற ஐடியில இருந்து வந்திருக்கு. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சாப்பிட்டுருப்பீங்க கண்டிப்பா, நேரம் ஆயிட்டு. நானும் இப்பதான் சாப்பிட்டேன். இந்த இது அதே இப்ப நான் இதுக்கு முன்னாடி ரெட்ல காமிச்சேன்ல, அதே இதுல இப்போ வந்து ப்ளூ கலர்ல உள்ளது. ப்ளூ கலர் ட்ரெஸ் காமிச்சேன். எல்லா கலர்லுமே எப்படியும் வச்சிருப்போம். இருந்தாலும் இப்போ ரீசெண்டா நேற்று தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். இப்ப நான் இதுக்கு முன்னாடி காமிச்சேன்ல, என்னது என்ன பண்றீங்கவா? ஏற்கனவே தெரிஞ்சவங்களா இருந்தா என்னுடைய பாக்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டீச்சரா ஒர்க் பண்றேன். ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல, ஒரு பிரைவேட் ஸ்கூல் இல்ல, 2 பிரைவேட் ஸ்கூல்ல பார்ட் டைம் டீச்சரா ஒர்க் பண்றேன். அது போக டியூஷன் கிளாஸஸ் வந்து எடுத்துட்டு இருக்கேன். Online tuition classes. அப்புறம் ரொம்ப தெரிஞ்சவங்க, அப்பாவுக்கு ரொம்ப வருஷமா பழக்கமானவங்க அப்படின்னா, பழக்கமான இடங்கள்னா நமக்கு தெரியும் அந்த இடத்த பத்தி. அப்படிப்பட்ட இடத்துக்கு மட்டும் ஹோம் டியூஷன் வீட்டுல போய் வந்து டியூஷன் எடுத்துட்டு இருக்கேன். அது போக படிச்சுட்டு இருக்கேன். இதை எடுத்துட்டோம் அப்படின்னா நிறைய ரூபாலாம் கிடையாது, 35 ரூபாய் ஒரு பீஸே வந்து 35 ரூபாய்க்கு தான் எடுத்தேன். எதுக்காக ரேட் இதுல சொல்றேன் அப்படின்னா, சில பேர்லாம் நிறைய ரூபா வேஸ்ட் ஆக்குறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, நிறைய ரூபாலாம் நான் எப்பவுமே வேஸ்ட் ஆக்க மாட்டேன். எனக்கு ரொம்ப வந்து அழகா இருக்கிற மாதிரி ரொம்ப பறக்கி தான் எடுப்பேன். அழகாவும் இருக்கணும், காசும் கம்மியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்ப்பேன். சரி, என் வாய்ஸ் வந்து நல்லா சத்தமா கேக்குதா அப்படின்றத மட்டும் யாராவது கீழே கமெண்ட்ல போட்டா நல்லா இருக்கும். எதுக்கு அப்படின்னா, ஃபேனை போட்டுட்டு தான் கிச்சன்ல தான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன். இருந்தாலும் ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு பேசுறாந்தா கொஞ்சம் கஷ்டமா அந்த மாதிரி இருக்கும்ல. ஃபேன் போட்டுட்டு இருந்தா கொஞ்சம் அப்படியே புழுக்கமா அந்த மாதிரி ஃபீல் ஆகாது, வேர்த்து கொட்டாது. அதுக்குதான் ஃபேனை போட்டுட்டு கிச்சன்ல ஃபேன் போட்டு தான் பேசிட்டு இருக்கேன். சப்போஸ் நான் பேசுறது வந்து குரல், என்னுடைய குரல் வந்து கொஞ்சம் கம்மியா கேட்ட மாதிரி இருந்துச்சு அப்படின்னா யாராவது கொஞ்சம் கமெண்ட்ல சொன்னா நல்லா இருக்கும். அப்புறம் உங்களுக்கு நேரா பாக்குற மாதிரி இருக்கான்னு மட்டும் சொல்லுங்க. சரி, 2 மாடல் காமிச்சிருந்தேன். இப்பவும் இதுவும் அதே தான். இதுல எப்படின்னா நிறைய கலர்ஸ் வந்த மாதிரி இருக்கும். சரி, இதுவும் அதே 35 ரூபாய்க்கு தான் எடுத்தேன். இந்த செயின் 15 ரூபாய்க்கு எடுத்தது. அதாவது இதுவும் அதே மாதிரி தான். நான் எப்பவுமே இந்த செயின் அப்படின்னா டப் ஸ்மாஷ் அப்படியே தான் எடுக்கிறேன்னா நிறைய ரூபாய்க்குலாம் வேஸ்ட் ஆக்க மாட்டேன். கம்மியான ரேட்டுக்கு எடுத்த மாதிரி இருக்கும். இதை பார்த்துட்டு இருக்கவங்கள சொல்ல சொல்லியிருந்தேன், இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. வாய்ஸ் மட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, சரியா? இது வந்து அதே மாதிரி 6 ரூபான்னு நினைக்கிறேன். எல்லாமே ஏத்தெடுத்தது தான் இப்ப நான் காமிச்சது எல்லாமே. இதுவும் அதே மாதிரி 30 ரூபாய்க்கு எடுத்தது. அதாவது சில வீடியோஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா சில சினிமா பாட்டுல உள்ளதெல்லாம் நம்ம பார்ப்போம்ல, அதெல்லாம் கிடைக்கக்கூடியதா சில இது இருக்கும். நம்ம ஆன்லைன்ல சர்ச் பண்ணாலே கிடைக்கக்கூடியதா இருக்கும். அதுவுமே ஒரே இதா இல்லாம நிறைய ஆப்ஸை பார்த்து அதுல இருந்து எது கம்மியான ரேட்ல அந்த ரூபாய்க்கு போட்டிருக்கோ அதை பார்த்து நான் எடுப்பேன். நேர்லயுமே கடையில சில இது பார்த்து வச்சிருப்பேன். அந்த வீடியோஸ்லாம் இன்ஸ்டால பொறுத்த வரைக்கும் ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வச்சிருப்பேன். அதுல இருந்து என்னதோ அதை கம்மியானதா பார்த்து இப்ப எல்லாமே நான் காமிக்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு ஒரு நம்மளுக்கு டப் ஸ்மாஷ் அப்படி இப்படின்னு போட முடியும் நீங்க பாக்குறதுக்காக.
அதாவது வெள்ளியில என்கிட்ட கொலுசு உண்டு. இருந்தாலும் நம்மளுக்கு காலில் அடிக்கடி வந்து பிளாக் கலர்ல ஆயிருது. பெரிய கொலுசு உண்டு, அதுக்கப்புறம் சின்னதா கொலுசு உண்டு. இது வந்து டப்ஸ்மேஷுக்காக வந்து எடுத்தது. எடுத்ததுலே கூட காசுக்கு எடுத்ததுன்னா இது மட்டும் தான் 220 ரூபா. மற்ற எல்லாமே வந்து 35 ரூபா, 15 ரூபா, 20 ரூபா அப்படின்னு. இந்த வளையல் அதே மாதிரி தான் 20 ரூபாய்க்கு எடுத்தது. எல்லாமே வந்து வரப்போற டப்ஸ்மேஷ்க்காக எடுத்து வச்சது. இதுக்கு முன்னாடியே நிறைய வாங்கி வச்சது. அதாவது கரெக்டா ஆஃபர் போடுற நேரம் பார்த்து பார்த்து எடுப்பேன். கம்மியான ரேட் ஆகும்ல நம்ம ஆஃபர் போடுற நேரம் வாங்கினா, அதுக்காகவே குறைந்த விலைக்கா பார்த்து எடுத்து வச்சுக்கிறது. அப்படியும் சில ட்ரெஸ்ஸஸ் இந்த இந்த பாட்டில் போட்டது அப்படி கொஞ்சமாவது மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும்ல. கரெக்டா மேட்ச் ஆகிற மாதிரினா நம்ம டைரக்டா அதே மாதிரி எடுத்து ஸ்டிச் பண்ணாதான் அப்படி இருக்கும். அப்படி கூடிய மட்டும் இருந்த மாதிரி இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி இதெல்லாம் ஆஃபர் போடுற டைம்ல எடுத்து வச்சிருக்கு. இன்னும் அதை வீடியோவா ஷூட் பண்ணாம இருக்கு. சில வீடியோஸ் எடுத்து வச்சது இருக்கு, அதை இன்னும் எடிட் பண்ணாம போடாம இருக்கு. மற்றபடி தொடர்ச்சியா உங்களுக்கு வீடியோஸ் எதுவும் போடுறதுக்காகவே ஒரு 10 வீடியோஸ் கிட்டே இருக்கு டப்ஸ்மேஷை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக. அப்புறம் லாங்கா வீடியோஸ் போடுறதும் இருக்கு. சரி, ஏதாவது கேட்கணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி லைவ் சேட்ல ஏதாவது போடுறது நீங்க போட்டீங்கன்னா கமெண்ட் போடுறது நான் உங்களுக்கு உடனே பதில் சொல்ற மாதிரி இருக்கும். நீங்க தாராளமா வந்து என்கிட்ட எதுவும் கேட்கணும் அப்படின்னு தோணுச்சுனாலும் கேட்கலாம். என் வாய்ஸ் கேட்கல அப்படின்னு தோணுச்சுனாலும் கேட்கலாம். ஏன்னா சும்மா நான் இருந்து நான் வாய் அசைச்ச மாதிரி உங்களுக்கு தெரியக்கூடாது. அதனால வாய்ஸ் சப்போஸ் கிளியரா இல்லை அப்படின்னா சொல்லலாம். இல்லைன்னா வீடியோ வந்து கிளியரா இல்லை அப்படின்னா சொல்லலாம். சரியா? சரி, இப்போ வந்து அதை நான் காமிச்சது எல்லாமே இது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா கரெக்டா அக்யூரேட்டா மேட்ச் ஆகிற மாதிரி அப்படின்னு சில ட்ரெஸ்ஸஸ் என்கிட்ட இருக்கு. அதாவது சில சினிமா பாட்டுல போட்ட மாதிரி அதே மாதிரி இருக்குது, அதுவும் வாங்கி வச்சிருக்கேன். சரி, இதுவும் அதே மாதிரி தான். நெயில் பாலிஷ் நான் கம்மல் காமிச்சல அது 35 ரூபான்னு, அதே மாதிரி தான் இதுவும் 35 ரூபான்னு வாங்கினது. இது கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. பொதுவாக எடுத்துட்டா 10 ரூபா அப்படிதான் நெயில் பாலிஷ் வாங்குவேன். நிறைய கலர் கலரா வச்சிருப்பேன். நான் எல்லாமே 10 ருபீஸ் அப்படிதான் எடுப்பேன். ஏன்னா நம்மளுக்கு போட போறது நம்ம எப்படியும் கொஞ்ச நாளுக்கு இருக்க போகுது. அதுக்காக நம்ம நிறைய ரூபாய்க்குலாம் செலவு பண்ணி வாங்குறது கிடையாது. நம்மளுக்கு வேண்டியது கையில நகத்துல போடணும், அது எதுக்கு காசு கூட கொடுத்து வாங்கணும்னு பார்ப்பேன். இது நான் ஏற்கனவே வளையல் காமிச்சேன்ல, இப்போ அதே மாதிரிதான் 20 ரூபா. இதெல்லாமே ஒரு கவர்ல உள்ளது எடுத்திருக்கேன். அடுத்தது திருப்பி எடுத்தது முதல்ல வச்சிருவோம். சரியா? ஏற்கனவே 2 பேர்கிட்ட கமெண்ட் போட்டுட்டு இருந்தீங்க, இப்ப இடையில சத்தத்திலே காணும். பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமா வந்து கேட்கலாம். தெரிஞ்சவங்க எனக்கு போட்டாலும் சொல்லலாம், தெரியாதவங்க எனக்கு இதுல கமெண்ட் போட்டாலும் மத்த இதுல நம்ம பதில் சொல்றோமோ இல்லையோ, கண்டிப்பா லைவ்ல வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கனால உடனே உங்களுக்கு பதில் கண்டிப்பா சொல்றது. மத்த இதுலயே கூடிய மட்டும் நான் வந்து கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணிடுவேன். ஃபுல்லாவே நான் தான் பண்றது. டியூஷன் இல்லாத டைமும் கிளாஸ் இல்லாத டைமும் கண்டிப்பா உங்களுக்கு வந்து பதில் வந்து கொடுத்துட்டு தான் இருப்பேன். அதாவது சாதாரண பிளவுஸ், அதை எந்த சாரிக்குனாலும் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும்ல, அப்படி ஒரு பிளவுஸ் ஒன்று எடுத்தேன். இது எல்லாமே நேற்று பர்ச்சேஸ் பண்ணாங்க. நிறைய பிங்க், பிளாக் கலர், அப்புறம் ரெட், இந்த மூணு. இது மூணும் நேற்று எடுத்தது தான். அதுக்கப்புறம் அந்த மூணு வந்து சும்மா எதுக்காக மேட்ச் ஆகும்ல அதுக்காக. இது டப்ஸ்மேஷ்காக எடுத்தது. என்ன சாங் எல்லாமே 100 ருபீஸ் இதெல்லாம். இதுவும் 100 ரூபா சாரி. சரியா? இதுவும் 100 ரூபா. சரி, இது எல்லாமே வந்து எடுத்தது, பர்ச்சேஸ் பண்ணது, டப் ஸ்மாஷு, வீடியோ ஷூட் பண்றதுக்கு அப்படின்னு மொத்தத்துல எல்லாமே எடுத்ததே இப்போ கணக்கு பண்ணாலே நிறைய ரூபா தான் ஆகல. அதுக்கப்புறம் இந்த சாலும் இப்போ எடுத்தது தான். இது கூட கொஞ்சம் லைட்டா எடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா டார்க் கலர் வந்திருக்கு. ஆனா இது பார்த்தாலே சில பேருக்கு எடுத்துட்டா இது என்ன சாங் அப்படின்னு கூட ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். பார்த்தவங்களுக்கு தெரியும், இல்லைனாலும் என்ன சாங் அப்படின்றது நம்ம வீடியோ ஷூட் பண்ணி போடும்போது உங்களுக்கு தெரியும் இந்த சாலை வச்சு என்ன சாங் வரப்போகுது அப்படின்னு. இன்னும் ஒண்ணு வந்து காய வச்சு வச்சிருக்கு. ஆனா இப்ப நான் எலும்பி போய் எடுத்தேன்னா இதுல ஸ்கிரீன்ல நான் இல்லாத மாதிரி தெரியும். அதுவும் நேத்து தான் வரம்பு வாங்கிட்டு வந்தேன். என்னது அப்படின்னு சொல்லி நீங்க அப்படியே லைன்லயே இருங்க, நான் போய் எடுத்து வந்துடுறேன். ஹால்ல இருக்கு, ஒரே ஒரு நிமிஷம். அதுக்கு முன்னாடி பக்கத்துல இருக்கிறது இதை காமிக்க மறந்துட்டேன். Chart black colour. Hi அப்படின்னு சொல்லி ஃபுல் நேம் கரெக்டா வர மாட்டேங்க, தெரிய மாட்டேங்க. ஐடி பேர் அதாவது நான் சொல்ற மாதிரி அடுத்த ட்ரிப்ல இருந்து நான் கையில ஃபோன் வச்சுக்கிறேன் சரியா? அப்புறம் உங்களுக்கு வந்து யார் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கிளியரா தெரிஞ்ச மாதிரி இருக்கும். இப்போதைக்கு ட்ரைபாட்ல வச்சிருக்கேன், ஸ்டாண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி, அதனால நம்ம பிடிக்க வேண்டியதுல இருந்தாலும் கொஞ்சம் கிளியரா நான் பதில் பேர் வாசிக்கிறது, அந்த ஐடி பேர் சொல்றது கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி, இதுலயும் என்னன்னா பிளாக் சார்ட்டும் வாங்கியிருக்கு, ஒயிட் சார்ட்டும் வாங்கியிருக்கேன். எதுக்குன்னா இதை வச்சு ஒர்க் பண்ணி இது பண்றது. சரி, இத்தனை பேர் நிறைய பேர் பார்த்து வீடியோ வந்து லைவ்ல பார்த்த மாதிரி இருக்கும். ஆனா ஒரு லைக் கூட போட்ட மாதிரியே இல்லையே, பாக்குறதோட சரியா. சரி, இப்போ இன்னொரு கவர்ல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரியா? இதுவும் வாங்கினதுதான், நேற்று வாங்கினதுதான். இவ்வளவு வாங்கியிருக்கேன்னா நிறைய ரூபான்னு நினைக்க வேண்டாம். 6 ரூபா மேக்சிமம் 10 ரூபா அந்த மாதிரி செலவு பண்ணி தான் வாங்கியிருக்கேன். இது இப்போ எப்படின்னா இப்படி தனியா அப்படி அட்டையா இருக்கா, இதுக்கப்புறம் ஒரு இதை அதை மேக் பண்ணி அது ஒரு வீடியோல பார்ப்பீங்க அது என்னது அப்படின்னு சொல்லி. சரியா? கிளிட்டர் வச்சது. சரியா? இது வந்து கலர் கலரா உள்ள பேப்பர். இதே இதெல்லாம் 2 ரூபாய்க்கும் வாங்கியிருக்கேன். அதாவது திருப்பி திருப்பி சொல்றது என்னதுன்னா, இது கணக்கு சொல்லணும்னு இல்ல. நம்ம வந்து அதே அதாவது சில விஷயங்கள் வந்து வாங்குறோம், ஆனா விலை கூடுனதான் வாங்கணும் அப்படின்ட்டு கிடையாது. விலை கம்மியானதுலயும் பெஸ்டானதா பார்த்து கண்டிப்பா வாங்க முடியும். விலை கம்மியா இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது அப்படின்லாம் கிடையாது. அதாவது நம்ம தேடி வாங்குறத பொறுத்து இருக்கு, எங்க வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்கும் அப்படின்றத ஒரு ஒரு இடத்த பார்க்கவும் தான் தெரியும். அலையிறது, நம்ம தேடுறது, டைம் ஸ்பெண்ட் பண்றது, அதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு நினைச்சோம்னா நம்மளால கரெக்டானதா பர்ச்சேஸ் பண்ண முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் பொறுமையா வாங்கின மாதிரி வாங்குவேன். இருந்தாலும் காசும் கூட போகக்கூடாது. நான் எதிர்பார்த்தோட நல்லா பெஸ்டா இருக்கணும், எங்க வாங்கினது அப்படின்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து வாங்குறதா ஒரு ஒரு ஐட்டமும்.
அப்படிதான் இப்போ வாங்கின திங்ஸும் கூட, நேற்று வாங்கினதும் சரி, இதுக்கு முன்னாடி வாங்கி வச்சிருக்குது, அதுவும் கண்டிப்பா ஒரு வீடியோல காமிப்பேன். அதாவது டப் ஸ்மாஷ்காகவே சில ட்ரெஸ்ஸஸ் அதெல்லாம் எடுத்துட்டா சில நான் அந்த சாரீஸ் கூட எங்கேயும் வேலை பார்க்குற இடத்துக்கும் சரி, வேற எதுக்குமே போட்டது கிடையாது. எதுக்கு அதை அப்படியே பத்திரமா வச்சுப்போம் அப்படின்னு. அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ண திங்ஸும் என்கிட்ட இருக்கு, ட்ரெஸ்ஸஸும் இருக்கு. அதையும் ஒரு வீடியோல வந்து உங்களுக்கு கண்டிப்பா காமிக்கேன். கண்டிப்பா பார்த்தவங்களுக்கு தெரியும், டப் ஸ்மாஷ் வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு இது வந்து இந்த சாங்ல உள்ளது அப்படின்னு சொல்லி தெரியும். இல்லைனாலுமே நான் ஒருக்கா காமிக்கேன். சரி, இப்போ இன்னும் நேற்று பர்ச்சேஸ் பண்ண திங்ஸ் எல்லாமே, அதாவது கம்மல்ல இருந்து லெகின்ஸு, சால் என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்றத இப்போ காமிச்சேன். ஏன்னா அடுத்தது வந்து என்னொன்னு வாங்கினேன், அது வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லி ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு ஐட்டம் வாங்கியிருக்கேன். அது என்னது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதை எடுத்துட்டு வரணும். அதனால கொஞ்சம் அப்படியே லைன்ல அப்படி இருந்தீங்கன்னா அப்படின்னா இப்போ எடுத்துட்டு வந்துருவோம். பொதுவா லைவ் ஏதாவது வச்சிருந்தா அப்படி வச்சுக்க மாட்டேன். இருந்தாலும் இந்த ஒரு சமயத்துல போனதாயிடுச்சு. சரி, என்னதுன்னு சொன்னல, கையை காமிக்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இதுதான். இந்த மாதிரி நிறைய தந்திருந்தாங்க. ஒரு கோழி நம்மளுக்கு கடை இருக்கும்ல, அங்க கறி கடையில போய், சிக்கன் கடையில போய் வாங்கிருந்து. காசு வேண்டாம் தான் சொன்னாங்க. இருந்தாலும் சரி, நம்ம வேற எங்கேயாவது வாங்குறதா நம்ம மணி கொடுத்தா ஒன்றும் இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நன்றியை சொல்லிட்டு, ஏன்னா இது ரொம்ப நாளா வந்து வாங்கணும் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தேன். அதாவது கண்டிப்பா தேவை அப்படின்னு. எதுக்காகனா இதுவும் அதே மாதிரி தான், ஒரு சாங்க்காக தான். என்னது அப்படின்னு சொல்லி பிறகு பார்ப்பீங்க. இன்னும் நிறைய தந்திருந்தாங்க. ஏதாவது எடுத்துட்டா முதல்ல அவங்க ஃப்ரீயா தர்றதுக்குமே நிறைய இதே மாதிரி நிறைய தந்திருந்தாங்க. அவ்வளவு நமக்கு தேவைப்படாது. அதனால நம்மளுக்கு தேவைப்பட்டதை மட்டும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு, நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு அதை வந்து மீதியை வந்து நான் குப்பையில போட்டேன். இந்த இவ்வளோத்தையும் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா அதை காஞ்ச பிறகு திருப்பி ஒருக்கா நல்லா இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் வீடியோ ஷூட் பண்ணும்போது இதை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றாங்க. இதுவும் அதான் அந்த ஒரு பாட்டுக்காக தான் இது வாங்கினது. சரியா, நிறைய தந்திருந்தாங்க. என்னுடைய திருப்திக்காக நம்ம வந்து நம்மளுக்கு அர்ஜென்ட்டா தேவைப்படும் போது, நமக்கு அவசரத்துக்கு தேவைப்படும் போது கிடைச்சிருக்கு. அதனால நானா தான் அவங்களுக்கு வாண்டடா வந்து வேண்டான்னு சொல்லி ஒரு 10 ரூபா மட்டும் கொடுத்து வாங்கினேன். சரி, இப்போ வந்து என்னன்னா என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்கள்கிட்ட இந்த வீடியோ மூலமா ஷேர் பண்ணிக்கிட்டேன். அது போக சரி, ரொம்ப நாளா லைவ் போடணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தேன். லைவ் வந்து என்னன்னா நம்ம சேனல்ல தொடர்ச்சியா பாக்குறவங்க இருப்பீங்க. ஈட்டிங் சேலஞ்சு கண்டிப்பா போடுவேன், எப்பவும் போல போடுவோம். டப் ஸ்மாஷ் மற்ற வீடியோஸும் எப்பவும் போல ரெகுலரா வரும். இருந்தாலும் லைவ்ல பேசணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் டைம் இதுக்குன்னு ஒதுக்காதனால இப்போ லீவுனால, இன்னைக்கு லீவு, குவார்டர்லி லீவ், சரி குவார்டர்லி எக்ஸாம் லீவு, அப்போ நம்ம சேனல்ல கண்டிப்பா ஏதாவது ஒரு நாளாவது கண்டிப்பா லைவ்ல நம்ம பேசணும் அப்படின்னு நினைச்சிட்டு சாயங்காலத்துக்கு மேல தான் நிறைய பேர் பாக்குறதுக்கு வசதியா இருக்கும். இருந்தாலும் பாக்குறவங்களும் சரி அதுக்கப்புறம் பிற ப்ளே பண்ணி பார்ப்பாங்கல்ல, கண்டிப்பா உங்களுக்கு தொடர்ச்சியாக முடிஞ்சுச்சுன்னா லைவ்ல கூட அப்பப்போ என்னைக்காவது வந்து கண்டிப்பா சொல்லுவேன். உங்களுக்கு ஏதாவது கேட்கணும் அப்படின்னாலும் தாராளமா லைவ்ல கமெண்ட்ல கேட்கலாம், பதில் சொல்லுவேன். சப்போஸ் அந்த டைம் பார்க்க முடியாதவங்க பிறகு கமெண்ட் பண்ணி வச்சிருந்தாலும் ரிப்ளை பண்ணுவேன். பொதுவாக நம்ம சேனல் தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அநேகமா இப்போ எப்படியும் நம்ம 15 நிமிஷத்துக்கு மேலே பேசியிருப்போம்னு நினைக்கிறேன். சரி, இப்போ லீவ்ல எல்லாருமே, அதாவது நான் சொன்ன மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா லீவ்ல எங்கேயாவது கண்டிப்பா போவீங்க சுத்தி பார்க்கறதுக்கு அப்படி இப்படின்னு. அதே மாதிரிதான் டீச்சர்ஸா இருக்கிறவங்களும் கண்டிப்பா எங்கேயாவது போவீங்க. போனீங்கன்னா சேஃபா போயிட்டு வாங்க, பத்திரமாக இருங்க. இதுக்கப்புறம் உள்ள வீடியோஸ்ல மீதி உள்ளதை நம்ம வந்து பேசுவோம். ஓகேயா? மீண்டும் உங்கள் அனைவரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை, இப்போ யாரோ ஹை சொல்லி போட்ட மாதிரி இருக்கு, நான்சி கரோலின் மேடம். சில ஐடியா வச்சு தெரிஞ்சிரும். அதாவது மீண்டும் இப்பதான் தெரியும். அதாவது என்னன்னா கட் பண்ண போனா அதுக்குள்ள இப்பதான் பார்த்தோன்னே உங்க கமெண்ட்டை பாக்கேன். அதாவது நான்சி கரோலின் மேம், அதாவது சொன்ன சில ஐடியை வச்சு பேரை வச்சு நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, நம்ம கூட ஒர்க் பண்ணவங்க, அதுக்கப்புறம் நம்மளுடைய ஸ்டூடெண்ட் அப்படின்றது தெரியும். ரெகுலரா கமெண்ட் பண்றவங்களுக்கு நம்ம அந்த பேரு வேற மாதிரி கொடுத்திருந்தாலுமே, ஐடியா கொடுத்திருந்தாலுமே அதை வச்சு கண்டுபிடிச்சு நான் வந்து பொதுவாக சொல்லிடுவேன் இவங்க தான் அப்படின்னு. சில இது சில வேற பேரை வச்சு கொடுத்துருப்பீங்க, இல்லைன்னா ஒரே பேர்ல 2-3 பேர் இருந்தா அப்படின்னா மட்டும் தெரியாது. சரி, இருந்தாலும் இந்த எனக்கு சப்போஸ் தெரியலன்னா நீங்க அந்த கமெண்ட்ல வந்து யாரு அப்படின்றது சொல்லலாம். இப்போ லாஸ்டா பண்ணியிருக்கிறது வந்து என் கூட முந்தி ஒர்க் பண்ண, அதே ஸ்கூல்ல ஒர்க் பண்ண ஒரு மேடம் தான் பண்ணியிருக்காங்க. ஹாய் நான்சி மேம், எப்படி இருக்கீங்க? இல்ல லைவ் ஸ்டார்ட் ஆகி ரொம்ப நேரம் கழிச்சு வந்த மாதிரி இருக்கு. எப்பவுமே முதல்ல வந்துருவீங்களே, எப்பவும் முதல் ஹாயா போடுவீங்க, இன்னைக்கு என்ன கொஞ்சம் பின்னாடி வந்துட்டு. நான்சி மேம், ஏன்னா பதில்ல ஒண்ணும் காணும். முதல்ல எனக்காக சமைச்சு வைக்க போயிட்டீங்களோ மத்தியானம் சாப்பிட வர்றதுக்கு. சரி பாப்போம், ஒரு 2 மினிட் 2 செகண்ட் போல போவோம். டைப் பண்ணிருக்காங்களா, நல்லா சென்ட் பண்றாங்களான்னு. அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து முடிச்சுப்போம். இதோட அடுத்த வீடியோல உங்களை வந்து எல்லாரையும் கண்டிப்பா வந்து சந்திப்பேன். கூடிய சீக்கிரத்துல நம்ம நிறைய ஏற்கனவே எடுத்து வச்ச வீடியோஸும் உங்களுக்கு அப்லோட் ஆகும். அப்படிதான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். பொதுவாக என்னன்னா சில பேர் என்கிட்ட கேட்குற விஷயம் எப்படி உங்களுக்கு டைம் பத்துது அப்படின்னு. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்ம ஸ்கூல்ல ஒர்க் பண்ணுவோம், கண்டிப்பா ஏதாவது ஒரு ஸ்கூல்ல வர வேலை பார்த்துட்டு இருப்போம். அதுக்கப்புறம் சாயங்காலத்துக்கு மேல டியூஷன் எடுக்கேன். அதுபோக நம்ம கடையில சின்ன ஜாமான்கள்லாம் வாங்க போவோம். அப்படிலாம் இருக்க சமயத்துல எப்படி உங்களுக்கு பத்துது அப்படின்னு கேட்பாங்க. அதை கேட்டவங்களுக்கு இப்போ இந்த வீடியோ மூலமாவும் சொல்லிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க யாராவது டைப் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு. எப்படி டைம் பத்துது அப்படின்னா, டைம்ன்றது நம்மளா இன்னும் சொல்ல போனா இது நிறைய டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். இன்னும் கூட நம்ம வந்து டைமை யூஸ்ஃபுல்லா பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நிறைய நேரம் வந்து வேஸ்ட் ஆக்குற மாதிரி தெரியுது.
இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா நிறைய வீடியோஸ் கிரியேட் பண்றதுக்கும் சரி, நம்ம படிப்பு சம்பந்தமா இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்றது, அப்படி நிறைய இது பண்ணலாம் அப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கேன். சரி, இப்ப நான் சொல்ல வரேன். எப்படின்னா இட நாளா இருந்துச்சுன்னா, அதாவது ஒர்க்கிங் டேஸா இருக்கு, இப்ப நம்ம ஏதாவது ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், அப்படி இட நாளா இருந்துச்சுன்னா நைட்டுக்கு மேல ஷூட் பண்ணுவேன் கண்டிப்பா. அதாவது ஒரு 10 மணிக்கு மேல தாண்டினாலும் நான் வந்து வீடியோ வந்து நம்ம மேக்கப் மட்டும் தானே போடுவோம், ஏதாவது பவுடர் அந்த மாதிரிலாம் போட்டுட்டு ரோஸ் பவுடர் லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டுட்டு நைட்டு மேலே நிறைய வீடியோஸ்லாம் எடுத்துட்டா 11 கூட ஷூட் பண்ணியிருக்கேன். அதுவும் எடுத்துட்டா ஒரு வீடியோ எடுத்துட்டோம் அப்படின்னா எனக்கு சில வீடியோ ரொம்ப வந்து திருப்தியா இருந்த மாதிரி இருக்காது, நல்லா இருந்த மாதிரி இல்லைன்னா திருப்பி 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 எடுப்பேன். எடுத்துட்டு எங்க அம்மாட்ட போய் கேட்பேன், எம்மா இது பரவாயில்லையா அப்படின்னு. எங்க அம்மாவே வந்து சரியா பரவாயில்ல அப்படின்ட்டுருவாங்க, நல்லா தான் இருக்கு அப்படின்னு. அப்படிதான் விடுவான்னு நினைச்சுருவீங்களா இல்ல தெரியல பாவம்னு அப்படின்னு சொல்லிடுவாங்க. போய் அம்மாட்ட போய் காமிப்பேன், அம்மா நான் எடுக்கிறது போனது எங்க அம்மாட்ட போய் காமிச்சிட்டு இருப்பேன், அம்மா எப்படிமா இருக்கு எப்படிமா இருக்குன்னு. அப்படி வந்து நைட்டுக்கு மேலேயும் நிறைய வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். அது கஷ்டமா தெரியாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து வீடியோ சுத்தமா இல்லாம போயிட்டு அப்படின்னா இடையில கொஞ்சம் மாசம்லாம் போடாமே இருந்தேன். அப்படின்னால நிறைய மாசம் வேஸ்ட் ஆயிடக்கூடாது, அப்படி கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஆயிட்டுனா அப்படி சுத்தமா நம்மளுக்கு போடவே இஷ்டம் இருக்காது, அப்புறம் அப்படியே ஸ்டாப் ஆயிரும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அதனால அப்படி விடக்கூடாது, கண்டிப்பா கம்பல்சரி நம்மளே போடணும் அப்படின்னு நானே மனசுக்குள்ள சொல்லிட்டு எடுக்கிறதுனாலதான் இட நாளா இருந்து சொன்னேன்ல நைட்டு 10 மணிக்கு மேல கூட ஷூட் பண்ணியிருக்கேன். மத்தபடி சண்டே எடுத்துட்டீங்கன்னா காலையில ஷூட் பண்ணுவேன். ஏன்னா காலையில தான் நம்ம வெளியே எடுக்கிறது அந்த மாதிரிலாம் எடுக்க முடியும், மத்தபடி எடுக்க முடியாது. அதுவும் வேற நாள் நம்ம எடுக்க முடியாது காலையில பொறுத்த வரைக்கும். அதனால சண்டே பொறுத்த வரைக்கும் எடுப்பேன். சண்டேல சில வாரம் சண்டே என்ன பண்ணுவேன்னா காலையில ஒரு ஷூட் மாதிரி வச்சுப்பேன். அதுக்கு என்ன பண்ணுவேன்னா ஹால்ல இருக்க எல்லா பொருளையும் எடுத்து அப்படியே மொத்தமா எடுத்து போட்டுருவேன். அன்னைக்கு மட்டும் யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவ்வளவுதான், அவங்க ஹாலை தாண்டி எப்படி ஹாலுக்குள்ள வர்றதே கஷ்டமாயிரும், அந்த மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி போர்டு எல்லாமே வச்சிருப்போம்ல, அப்போ நம்ம வீடியோ ஷூட் பண்ணும்போது என்னன்னா பின்னாடி போர்டு அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அப்போ அந்த போர்டெல்லாம் கலத்தி வச்சுட்டு தான் பண்ண வேண்டியிருக்கும். அதனால சோஃபா எல்லா இது மேலேயும் வச்சுட்டு போர்டு அப்புறம் சாரீஸ் என்னெல்லாம் ஷூட் பண்ணணுமோ அந்த இதெல்லாம் மொத்தமா ஒரு சோஃபால வந்து வச்சிருவேன். ஏன்னா அந்த நேரம் பார்த்து நம்ம தேடிட்டு இருந்தோம்னா கூட கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால லிட்டில் பிஸியா நான்சி மேம் வந்து லிட்டில் பிஸின்னு சொல்லியிருக்காங்க. சரி மேம், பிஸியா இருந்தாலும் அப்பப்போ நம்ம சேனல்ல பாருங்க, தொடர்ச்சியாக பாருங்க. அப்பப்போ நம்மளுக்கு மெசேஜ் அனுப்பிட்டு தான் இருக்கீங்க வாட்ஸ்அப்ல, அதே மாதிரி எப்பவுமே அனுப்புங்க சரியா? இப்போ நான் சொல்லிட்டு இருந்தேன்ல, வீடியோ ஷூட் பண்ணது என்னன்னா சோஃபாலெல்லாம் எனக்கு அந்த வீடியோ அன்னைக்கு என்ன ஷூட் பண்றனோ என்னெல்லாம் ஜுவல்ஸ் போட செட்டையும் வச்சிருப்பேன். அப்பதான் டக்குன்னு ஒரு வீடியோ ஷூட் பண்ணிட்டு அப்புறம் அடுத்த வீடியோ எடுக்கும். சண்டே அப்படிதான் பண்றது வழக்கம். அப்படியே எடுத்து எல்லாமே வச்சிருப்பேன். அதனால யாராவது அன்னைக்கு வந்தாங்கன்னா நம்ம அவ்வளோத்தையும் எடுத்து கடத்தி போட முடியாது. அதனால எல்லா இடமும் அதே இடத்துல இருக்கும். அப்படி வந்து காலையில ஒரு ஷூட் பண்ணிடுவோம். அப்புறம் மத்தியானம் சாப்பிட்டுட்டு திருப்பி ஒரு குட்டி தூக்கம் ஒன்று போடுவோம். அது போடுறது ஒரு 2 மணி நேரம் கிட்ட தூங்கிடுவேன். தூங்கினதுக்கு அப்புறம் திருப்பி நம்மளுக்கு கிளாஸ் இல்லாத டைம் கிடைக்கும்ல, அதாவது ஆன்லைன் டியூஷன் எடுக்காத கொஞ்சம் டைம் கிடைக்கும்ல, அந்த டைம்ல நான் ஏற்கனவே அதே இடத்துல தானே வச்சிருப்பேன். அதுக்கப்புறம் திருப்பி எடுத்த தேவையெல்லாம் போட்டு பவுடர்லாம் மேக்கப்லாம் போட்டுட்டு அப்புறம் திருப்பி வீடியோ ஷூட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த நம்ம எடுத்து வச்ச பொருள்லாம் போகும். அந்த மாதிரி ஒரே நாள்லயே ஒரு சேனலுக்கெல்லாம் எடுத்துட்டா ஒரு 10-12 வீடியோஸ் கூட அப்படி யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி ஏன்னா நம்மளுக்கு தேவைப்படுற நேரம் மொத்தமாக எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் திடீர்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு, அதுக்காக தான் சொல்றேன். கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க, எனக்கு தெரிஞ்சவர்கள் தெரியாதவர்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. தெரியாதவங்க பார்க்கீங்க, இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பார்க்கீங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதுக்காக இதை சொல்றோம் அப்படின்னா, ஒரு ஒருத்தர் சப்ஸ்கிரைப் பண்றதுனால அந்த சப்ஸ்கிரைப் இன்க்ரீஸ் ஆகிறதுக்காக, சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்காக நம்மளுக்கு மணி வந்து யூடியூப்ல இருந்து என்னைக்குமே வராது. அது தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம சேனல்ல நம்ம வீடியோ பாக்குறவங்க, இப்போ உதாரணத்துக்கு நம்மள ஒருத்தவங்கள நம்ம ஃப்ரெண்டா நம்ம கூட சேரணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம்ல, அதே மாதிரிதான் சப்ஸ்கிரைபரா இணையிறது வந்து நம்ம ஃபேமிலியோட நம்மளோட சேர்ந்து திருப்பி நீங்களும் சேர்ந்து கனெக்ட் ஆகி உங்க கூட வர்ற மாதிரி அந்த மாதிரி நினைச்சுதான் கேட்கறது. ஒரு ஒரு வீடியோஸும் தொடர்ச்சியா நீங்க பாக்குற மாதிரியும் இருக்கணும். சரி, கண்டிப்பா அப்படி இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இன்னொரு வீடியோல நம்ம எல்லாம் சந்திப்போம். சப்போஸ் யாராவது கேட்கணும்னா டக்குன்னு கேட்கணும்னா கேட்டுருங்க. ஏன்னா இந்த வீடியோ வந்து இதோட முடிக்க போறேன். நான் ஏற்கனவே கேட்டுட்டு இருந்ததுதான், நான் பேசுறது சத்தமா கேக்குதான்னு கேட்கலாம். மைக் எதுவும் வைக்கல. யூடியூப் வீடியோக்காகவே ஒரு 3 மைக் வந்து ஏற்கனவே வாங்கி வச்சது இருக்கு. ஆனா என்ன ஆயிட்டுன்னா, டூர் போன சமயத்துலயும் அவசர அவசரமா கிளம்புனனால மைக்கை கொண்டு போல. அதாவது எல்லாம் இருக்கு, ஆனா டக்குன்னு கொண்டு போல, மைக் இல்லாம தான் போயிருந்து. இப்போ வந்து நம்மளுக்கு சரி லைவ்ல தானே பேசுறோம் அப்படின்றதுக்காக சரி மைக் வைக்கல. ஃபேன் வந்து ஓடிட்டு இருக்கறனாலதான் சத்தம் கிளியரா இருக்கா அப்படின்றத கேட்கிற விஷயம். சரியா? கண்டிப்பா வந்து பார்த்துட்டு இருக்கவங்க ஒன்றும் சொல்லாதனால சத்தம் நல்லா கிளியரா கேக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சரி, எல்லாரையும் உங்க அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் வேற யாரும் கமெண்ட்ல ஒன்றும் கேட்கல. மீண்டும் உங்கள் அனைவரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tiruchendur Christy. நன்றி, வணக்கம். Clear audio. Okay, bye ma'am. Bye எல்லாருக்கும்.